நாம் இங்கே ஒரு குடும்பமாக இருக்கிறோம், நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நாம் தேவனுக்கு விசுவாசிகளாக இருக்கிறோம், நாம் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். எல்லார் மேலேயும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். மற்ற திருச்சபைகள் சொல்லுகிற அபிஷேகங்கள் அல்ல, தைரியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவ சித்தத்தை பார்ப்பதற்கு ஞானம் கண்களை என்ன செஞ்சிருக்கிறார்?
ஹல்லேலூயா.
கொடுத்திருக்கிறார். கடந்த நாட்களில் நாம் தியானித்தோம். என்ன தியானித்தோம்? அந்த ஏவாளுக்கு பிசாசானவன் தோட்டத்திற்குள் போகிறான். அவன் சொன்னான், இந்த பழத்தை நீ புசித்தால் உன் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னான்.
திறக்கப்படும்.
நீ தேவனுடைய சாயலை போல் இருப்பாய் என்று சொன்னான். ஆனால் அந்த பழத்தை நம்பி புசித்த உடனே கண்கள் என்ன ஆயிடுச்சு? அடைபட்டு போயிடுச்சு. ஆண்டவர் மீண்டும் வந்து சொன்னார், பார், உன்னை பார்வோனுக்கு தேவனாய் வைத்திருக்கிறேன், உன்னை சாத்தானுக்கு தேவனாக வைத்திருக்கிறேன், உன் எதிரிகளுக்கு உன்னை என்ன செஞ்சிருக்கிறேன்?
தேவனாய்.
தலைவனாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி பல வசன ஆதாரத்தோடு கூட ஆண்டவர் நம்மிடத்தில் பேசினார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அதே வார்த்தை சொல்லுகிறார், உங்கள் எதிரிக்கு நீங்கள் தான் தலைவனாக இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறதைத்தான் இனிமேல் உங்கள் எதிரி என்ன செய்வான்? கேட்கப் போகிறான். அந்த அளவுக்கு கர்த்தர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ அபிஷேகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? தவறு செய்வதை மன்னிக்கிறது தான் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. அல்ல வச்சுக்கோங்களேன்.
ஹல்லேலூயா.
ஆமாம், 26:25 பாருங்க. சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்க பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லும் பொழுது தாவீது தன் வழியே போய்விட்டான்.
போனான்.
அர்த்தம், மன்னித்து போய்விட்டான். அல்ல வச்சுக்கோங்களேன்.
ஹல்லேலூயா.
மன்னித்து மறந்து போய்விட்டான். அல்ல வச்சுக்கோங்களேன். அப்போ நாம் யாருடைய தவறுகளையும் மன்னியாமல் இருக்கக்கூடாது, முந்தினதை நடந்ததை யோசிக்கக்கூடாதுன்னு நம்ம பாட்டு பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தணும்.
ஹல்லேலூயா.
அர்த்தம் என்ன? நாம் மன்னித்து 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 முன்னோக்கி போக வேண்டும். அல்ல வச்சுக்கோங்களேன். புதிய தரிசனத்தில் வரும் பொழுது நாம் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறோமோ நமக்கும் நம்முடைய பாவங்களை பரமபிதா என்ன செய்வார்?
ஹல்லேலூயா.
மன்னித்து அருள் செய்வார்.
மன்னிப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம பிறனுடைய பாவங்களை நாம் மன்னித்தால் நம்முடைய பாவங்களை நம்முடைய பிதா மன்னித்து அருளுவார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இது தேவ சாயலாய் இருக்கிறவர்களுடைய செய்கையாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமாம், அந்த இடத்துல பாருங்க, நீ உபாகமம் 30:8 படிங்க. விசுவாசிகளுக்கு எப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றால், மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் நீ செய்வாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும், உன் கர்ப்பத்தின் கனியிலும், உன் மிருக ஜீவனின் பலன்களிலும், உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாகும்படி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நான் எப்போது மற்றவர்களுக்கு முன்பாக பெரிய காரியங்களை செய்து அதில் எப்படி நான் வெற்றிகரமாய் மாற முடியும் என்று கேட்டால், ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படி நான் முதலாவது என்னுடைய பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்ப வேண்டும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
உபாகமம் 30ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, நீயோ மனம் திரும்ப வேண்டும். கர்த்தரின் வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். நான் கடவுளாகிய நான் உங்களுக்கு கற்பிக்கின்ற கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நீ செய்ய வேண்டும். அப்பொழுது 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 உனக்கு நன்மை உண்டாகும். ஹல்லேலூயா.
லேலுயா, லேலுயா.
அப்பொழுது நீ செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பார்.
உன் வீட்டில் உன் மனைவியின் மூலமாக பெறப்படும் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள்? ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்.
பட்டிருப்பார்கள்.
உன் வீட்டில் இருக்கின்ற மிருக ஜீவனங்கள், ஆடோ மாடோ, அது குருவியோ கோழியோ பறவையோ எதுவாக இருந்தாலும் அது தன்னுடைய குட்டிகளை போடும் பொழுதும் அது குஞ்சுகளை உருவாக்கும் பொழுதும் அவைகள் எப்படி இருக்கும்? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா, லேலுயா,
ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நீ வைத்திருக்கின்ற சொத்துக்கள் அது என்ன செய்யும்? பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். உன் வீட்டில் இருக்கின்ற பணங்கள், உன் அக்கௌண்டில் இருக்கின்ற பணங்கள் அது விருத்தி அடைவதற்கு நீ கர்த்தரிடத்தில் மனமிறங்க வேண்டும். கர்த்தரிடத்தினுடைய வார்த்தைக்கு நீ என்ன செய்யணும்? செவி கொடுக்க வேண்டும். கர்த்தர் உனக்கு கற்றுக் கொடுக்கிற கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் உன்னை ஆண்டவருக்கு ஆண்டுடைய கரத்தில் சமர்ப்பித்து வாழ வேண்டும். ஹல்லேலூயா.
லேலுயா,
அப்பொழுது மற்றவர்களை விட நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும்.
லேலுயா, லேலுயா, லேலுயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.